வணக்கம் நண்பர்களே. கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி தமிழ்நாட்டுல வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட 97 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் பல்வேறு காரணங்களுக்காக நீக்கப்பட்டுள்ளதுங்க. இதுல ஒரு சிலர் தங்கள் கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செஞ்சு இன்னும் திரும்பி கொடுக்காதவங்களும் இந்த பட்டியல்ல இருக்காங்க. இப்ப வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல நம்ம பேர் இருக்காங்கிறத நிச்சயமா நாம தேடி பார்க்கணுங்க. இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல நம்ம பேர் இருந்தாலும் இல்லைனாலும் அடுத்து நாம என்ன செய்யணுங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோங்க. இதுவரைக்கும் எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்த கால அட்டவணைப்படி 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் அவர்களுக்கான கணக்கீட்டு படிவம் வழங்கவும், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி திருப்பி கொடுக்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவத்தின் அடிப்படையில வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்படும் என்றும், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாதவங்க, கொடுத்த கணக்கீட்டு படிவத்துல முறையான தகவல்கள் கொடுக்கப்படாத வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் ஆனது வழங்கப்படும் காலமாகவும், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வரை இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்படும் நோட்டீஸ்களுக்கு சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் அவர்களுக்கான கோரிக்கைகள் அல்லது முறையான ஆவணங்கள் சமர்ப்பித்து சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் கொடுத்து பதிலளிக்கும் காலகட்டமாகவும், இறுதியாக 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்படும் கூறப்பட்டிருந்த நிலையில கால அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டிருந்த முதல் இரண்டு நிலைகள், அதாவது கணக்கீட்டு படிவம் வழங்குதல் மற்றும் வரைவு வாக்காளர் பட்டியலானது நிறைவேறிய நிலையில தற்பொழுது மூன்றாவது மற்றும் நான்காவது கட்டத்துல இருக்கோங்க. வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல ஒருவேளை உங்க பெயர் இல்ல அப்படின்னா நீங்க உடனடியா உங்க பகுதிக்கான பிஎல்ஓவை தொடர்பு கொண்டு பெயரை மீண்டும் பட்டியல சேர்ப்பதற்கான வழிகளை மேற்கொள்ளணுங்க. இதுவரை வாக்களிக்காத புது வாக்காளரா இருந்தாலும் சரி, ஏற்கனவே நானு கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி கொடுத்திருக்கேன், பேரு வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல்ல இல்ல அப்படிங்கிற வாக்காளரா இருந்தாலும் சரிங்க, ரெண்டு பேருக்குமே படிவம் ஆறானது வழங்கப்படுங்க. ஆனா கேட்கப்பட்டிருக்கும் கேள்விகள்ல ஒரு சில வித்தியாசங்கள் இருக்குங்க. இதுவரைக்கும் வாக்களிக்காத வாக்காளருக்கு முந்தைய வாக்காளர் பட்டியல் பத்தி எந்த தகவல்களும் கேட்கப்பட்டிருக்காதுங்க. ஆனா அதுவே ஏற்கனவே கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்தவங்க இந்த படிவம் ஆற நிரப்பும் பொழுது இதுக்கு முன்னாடி வாக்களித்த தகவல்கள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட கணக்கீட்டு படிவத்துல கேட்கப்பட்டிருக்கும் கேள்விகளை போலவே இந்த படிவம் ஆறுலயும் கேட்கப்பட்டிருக்குங்க. கேட்கப்பட்டிருக்கும் கேள்விக்கான உரிய தகவல்களை கொடுத்து படிவம் ஆற பூர்த்தி பண்ணி தேவையான ஆவணங்களை இணைத்து முறையா நாம பிஎல்ஓ கிட்ட சமர்ப்பிச்சோம்னா பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட இருக்கின்ற இறுதி வாக்காளர் பட்டியல்ல நிச்சயமா உங்க பெயர் சேர்க்கப்படுங்க. இந்த படிவம் ஆறானது உங்க பகுதிக்கு சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ தொடர்பு கொண்டாலே அவங்களே உங்களுக்கு வழங்கிடுவாங்க. அல்லது தற்பொழுது தேர்தல் ஆணையத்தால ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றதுங்க. அந்த முகாம்களுக்கு போனாலும் நீங்க இந்த படிவங்களை பெற்று பூர்த்தி பண்ணி ஆவணங்களோட சமர்ப்பிக்கலாங்க. ஒருவேளை உங்களால முகாம் அல்லது நேரடியாக சமர்ப்பிக்க முடியலனாலும் இணைய வழியிலையும் புது வாக்காளர்கள் மற்றும் பழைய வாக்காளர்களுக்கான படிவம் 6 சமர்ப்பிக்க முடியுங்க. இந்த தகவல்கள் எல்லாம் வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாதவங்களுக்கும் புதிய வாக்காளராக சேர போறவங்களுக்கு மட்டும்தாங்க. இவங்களுக்காவது இதோட முடிஞ்சதுங்க. ஆனா இதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரை வாக்காளர் பட்டியலில் நம்ம பெயர் இருக்கு அப்படின்னா நாம தான் கூடுதல் கவனத்தோட இருக்கணுங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நம்மளுடைய முந்தைய காணொலிகள்ல பல தடவை நம்ம சொன்ன மாதிரி வரை வாக்காளர் பட்டியல நம்ம பேர் வந்துட்டா அதுவே இறுதி வாக்காளர் பட்டியல்லையும் வந்துருங்கிறதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாதுங்க. ஏன்னா வரை வாக்காளர் பட்டியல்ல கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி கொடுத்த எல்லாருடைய பெயரும் இடம்பெற்றிருக்குங்க. ஆனா இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்த கால அட்டவணைப்படி பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்ட கணக்கீட்டு படிவத்தின் மீது தகவல்கள் சரிபார்க்கும் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றதுங்க. இதுல ஏற்கனவே நம்ம கொடுத்த கணக்கீட்டு படிவத்துல கேட்கப்பட்டிருக்கும் எல்லா கேள்விகளுக்கான தகவல்களையும் முறையா கொடுத்திருந்தோம்னா அந்த வாக்காளர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இங்க நான் முறைன்னு சொல்றது, நம்ம கணக்கீட்டு படிவத்தை எடுத்துக்கிட்டோம்னா 3 பாகங்களா பிரிச்சிருந்தோம் பாத்தீங்களா. அதுல மேல இருக்கக்கூடிய அந்த பாகத்துல சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கான தகவல்கள், அதாவது பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை தாயின் பெயர், தந்தை தாயின் ஆதார் அடையாள அட்டை எண், துணைவியாரின் பெயர், அடையாள அட்டை எண் போன்ற சுய தகவல்கள் எல்லாம் சரியா எழுதி கணக்கீட்டு படிவத்தோட இரண்டாம் பகுதியில இடதுபுறம் மேல குறிப்பிட்டுள்ள சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கான 2002 2005 ஆண்டுல வெளியிடப்பட்ட சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்ததுன்னா உங்க தகவல்களை நீங்க இங்க கொடுத்திருப்பீங்க. இப்படி கணக்கீட்டு படிவத்துல உங்க பெயரே முந்தைய வரை வாக்காளர் பட்டியலில் இருந்து இந்த தகவலை கொடுத்தவங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை இல்லைங்க. இவங்களுக்கு பிரச்சனை எப்படி வரும்னா, ஒருவேளை உங்க பெயர் இருந்து எழுதும் பொழுது ஏதாவது ஒரு தகவலை தவறா எழுதியிருந்தீங்கன்னா பெரும்பாலும் உங்க பிஎல்ஓவே அந்த தகவல்களை திருத்தி கொடுத்திருப்பாருங்க. அதையும் மீறி உங்களுக்கு பெருசா நோட்டீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதுவே 2002 2005 ஆண்டுல சம்பந்தப்பட்ட வாக்காளரின் பெயர் அந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் இல்லாம அவருடைய உறவினர்களுக்கான தகவல்களை, உறவினருங்கிறது நம்ம பல தடவை பேசுன மாதிரி வாக்காளரின் தந்தை, தாய் அல்லது தாத்தா பாட்டி இவங்களுடைய தகவல்களை கொடுத்திருந்தாருன்னா இந்த மாதிரி தகவல்களை கொடுத்திருக்கிறவங்க தான் கூடுதல் கவனத்தோட இருக்கணுங்க. கூடவே உறவினர்களுக்கான தகவல்களே கொடுக்காம, அதாவது கணக்கீட்டு படிவத்தோட கீழ்ப்பகுதியை நிரப்பாம மேல மட்டும் நான் எழுதி கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க நிச்சயமா பின்வரக்கூடிய நடைமுறைகளை தெரிஞ்சுக்கிறது அவசியங்க. ஏன்னா சம்பந்தப்பட்ட வாக்காளர் கொடுத்திருந்த உறவினர்களுக்கான தகவல்கள்ல ஏதாவது சந்தேகத்துக்குரிய வகையில இருந்தாலோ அல்லது தகவல்கள் தவறுதலாக இருந்தாலோ அல்லது தனக்கான அல்லது உறவினர்களுக்கான தகவல்களை கொடுக்காம இருந்தாலோ தேர்தல் அதிகாரிகளால உங்களுக்கு நோட்டீஸ் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தபடி தற்பொழுது அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு மாநில தேர்தல் அதிகாரிகளால நோட்டீஸ் வழங்கப்பட்டு வருகின்றதுங்க. நாம இப்ப திரையில பாக்குற மாதிரி தான் இந்த நோட்டீஸ் ஆனது இருக்குங்க. இந்த நோட்டீஸ்ல அறிவிப்புங்கிற தலைப்போட வாக்காளரின் பெயர், அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அவருக்கான சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வாக்குச்சாவடிக்கான பெயர், வாக்காளர் பட்டியலில் வரிசை எண், அவருடைய முகவரி போன்ற தகவல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு கீழே உங்கள் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தங்கள் நடைபெற்று வருகின்றது, முறையாக கையொப்பமிடப்பட்ட உங்கள் கணக்கீட்டு படிவம் பெறப்பட்டுள்ளது, பரிசீலனைக்கு பிறகு பின்வருவன கவனிக்கப்பட உள்ளது என்று எழுதப்பட்டு முந்தைய SIR பொழுது தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் நீங்களோ அல்லது உங்கள் உறவினரோ பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருப்பதை உறுதிப்படுத்தும் விவரங்கள் நீங்கள் பூர்த்தி செய்யவில்லைன்னு என்ன காரணத்துக்காக இந்த நோட்டீஸ் அவருக்கு வழங்கப்பட்டதோ அந்த காரணத்தை இங்கு தெளிவுபடுத்தி முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் பொழுது தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலுடன் உங்கள் விவரங்கள் பொருந்தாததாலோ அல்லது தவறாக பொருந்த வாய்ப்புள்ளதாலோ இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட அசல் ஆவணங்களுடன், அதாவது கணக்கீட்டு படிவத்தின் பின்புறத்தில் உள்ள தகவல்களில் குறிப்பிட்டுள்ள இந்த அறிவிப்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு நீங்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அன்று 12 மணி முதல் 2:30 மணிக்குள் கொடுக்கப்பட்டுள்ள முகவரியில் உள்ள அதிகாரி முன் நேரில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நீங்கள் சமர்ப்பிக்கும் ஆவணங்களின் நம்பிக்கை தன்மையை சரிபார்ப்பதற்காக அவை அனுப்பப்படும் என்பதையும் தயவு செய்து கவனத்தில் கொள்ளவும் அப்படின்னு எழுதியிருக்குங்க. இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த நாளும் நேரமும் இந்த சம்பந்தப்பட்ட வாக்காளருக்கு மட்டும்தாங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஒருவேளை நோட்டீஸ் வந்திருந்தா என்னைக்கு எந்த நேரத்துல எந்த அதிகாரி சந்திக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதுலயே ஏதேனும் சிரமப்பட்டாலோ அல்லது மேலும் உதவி தேவைப்பட்டாலோ நீங்கள் உங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர், அதாவது BLOவை நேரில் சந்திக்கலாம் அல்லது ECI net செயலி மூலம் அழைப்பை முன்பதிவு செய்து அவரை தொடர்பு கொள்ளலாம்னு அந்த அறிவிப்பாணையில தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த அறிவிப்பாணைக்கு பின்பக்கத்துல சில விதிகளையும் கணக்கீட்டு படிவத்துல கொடுக்கப்பட்டிருந்ததை போலவே இந்த நோட்டீஸ்லயும் அந்த பரிபூர்ண ஆவணங்களுக்கான தகவல்களை கொடுத்து கீழே இந்த நோட்டீஸ் வழங்கப்பட இருக்கின்ற வாக்காளருக்கான தகவல்கள் நிரப்பப்பட்ட ஒப்புகை சீட்டுல சம்பந்தப்பட்ட வாக்காளரோ அல்லது அவருக்கு தொடர்புடைய நெருங்கிய உறவினர்கள் கையொப்பமிட்டு இந்த அறிவிப்பாணைய வாங்கிக்கலான்னு தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. கிட்டத்தட்ட வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு ஒரு 10 நாளைக்கு மேல ஆன பிறகும் இன்னும் நோட்டீஸ் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நோட்டீஸ் ஆனது டிசம்பர் 19, 2025 இருந்து ஜனவரி மாதம் 18, 2026 வரைக்கும் இந்த காலகட்டத்துல எப்ப வேணாலும் உங்களுக்கு நோட்டீஸ் வரலாங்க. தற்பொழுது முறையாக பூர்த்தி செய்யாத வாக்காளர்களுக்கு இந்த நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டு வருகின்றதுங்க. நாம ஏற்கனவே காணொலியில சொன்ன மாதிரி வரைவாக்காளர் பட்டியலில் உங்க பேர் வந்துட்டா மட்டும் போதாதுங்க. உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையாங்கிறத உங்க பகுதிக்கான பிஎல்ஓ தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா உங்க பிஎல்ஓ மூலியமா தான் இந்த நோட்டீஸ் ஆனது உங்களுக்கு வழங்கப்படுங்க. பிஎல்ஓங்க அவங்க பணி சுமையின் காரணமாக உங்க வீடு தேடி வர கொஞ்சம் காலதாமதமும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நாம கொஞ்சம் சிரமப்படாம அவங்கள தொடர்பு கொண்டு நமக்கான நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஒருவேளை உங்களுக்கான நோட்டீஸ் வந்திருந்தா நீங்களே கூட கொஞ்சம் நேர்ல போய் அவங்கள சந்திச்சு இந்த நோட்டீஸ முறைப்படி வாங்கி குறிப்பிட்டுள்ள அந்த நாள்ல ஏற்கனவே நம்ம கணக்கீட்டு படிவத்துக்கு பின்னாடி 13 ஆவணங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது பாத்தீங்களா? அந்த ஆவணங்கள்ல எந்த ஆவணங்கள் நீங்க வச்சிட்டு இருக்கீங்களோ அந்த ஆவணத்தோட அசல் மற்றும் நகல் ஆவணங்களை கையோட கொண்டு போய் உரிய தேர்தல் அதிகாரிகளை சந்திச்சு முறையான விளக்கங்களை கொடுத்து உங்க பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஒருவேளை உங்களால அழைப்பாணையில குறிப்பிட்டுள்ள அந்த நாள் மற்றும் நேரத்துல உரிய அதிகாரியை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா உங்க பிஎல்ஓ மூலியமாகவோ அல்லது ECI net என்ற மொபைல் செயலியின் மூலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரியுடன் பேசுவதற்கான அழைப்புகளை முன்பதிவு செய்து உங்களால கூடிய விரைவில் அவங்களை எப்ப சந்திக்க முடியுமோ அந்த நாள் மற்றும் நேரத்தை அதிகாரிங்கிட்ட பேசி முன்பதிவு செய்து கொள்ளலாங்க. இந்த நடைமுறையில தேர்தல் அதிகாரிகளும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அதாவது பிஎல்ஓ அவர்களும் தேவையான எல்லா உதவிகளும் உங்களுக்கு செய்வாங்க. இருந்தாலும் ஒரு குடிமகனா நாம இந்த அதிகாரிகளுக்கு ஒத்துழைத்து உங்க பெயரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்ய முயற்சி செய்யுங்க. ஆவணங்கள் சொல்லி வரும்பொழுது ஏற்கனவே கணக்கீட்டு படிவத்திற்கு பின்புறம் 13 வகையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கலாம்னு தெரிவித்திருந்த நிலையில ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால உங்களால அந்த 13 ஆவணத்துல எந்த ஆவணமும் சமர்ப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் தற்பொழுது தமிழ்நாடு அரசானது நேட்டிவிட்டி சர்டிபிகேட் என்று அழைக்கப்படும் பிறப்புக்கான சான்றிதழ இதுவரைக்கும் இணைய வழியில விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கப்பட்டு உரிய அதிகாரிகளால சில நாட்களில் வழங்கப்படும் இந்த சர்டிபிகேட்டை 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வரை இணைய வழியில சமர்ப்பிக்காம நேரடியாகவே மண்டல துணை தாசில்தார்கள் மற்றும் தாலுகா துணை தாசில்தார்கள் கையெழுத்திடப்பட்ட சான்றிதழ்களை பெற்று சமர்ப்பிக்கலாங்கிறத தெரிவித்திருக்காங்க. இந்த சான்றிதழுக்காக இணைய வழியில நம்ம பதிவு பண்ணும் பொழுது அரசு கட்டணமாக 60 ரூபாய் பெறப்படும் நிலையில தற்பொழுது எந்த கட்டணமும் இல்லாம இந்த சான்றிதழை இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல வாக்காளர்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு அரசு அறிவித்துள்ளதுங்க. ஒருவேளை உங்களால இந்த சான்றிதழையும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த நடைமுறையை இன்னும் எளிமைப்படுத்தி உங்க பகுதிக்கான விஓ என்று அழைக்கப்படுகின்ற வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அல்லது கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை சந்தித்து உங்க பெயர், நீங்க வசிக்கிற இடம், நீங்க பிறந்ததற்கான நாளை சொல்லி அவங்க கையொப்பமிட்ட ஒரு சான்றிதழை வாங்கி நீங்க தேர்தல் அதிகாரியை சந்திக்கிற அன்னைக்கு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆவணத்தை தாராளமா சமர்ப்பிக்கலாங்க. இது வரைக்கும் நாம வரைவு வாக்காளர் பட்டியல்ல பெயர் வந்தவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கங்களை பார்த்தோங்க. ஆக மொத்தத்துல வரைவு வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லைனாலும் எளிய முறையில பெயர் சேர்த்தரலாங்க. ஆனா பெயர் வந்து கூடவே இந்த நோட்டீஸும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இந்த நோட்டீஸ் நீங்க வாங்காம போயிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க பெயர் 2026 பிப்ரவரி மாதம் வெளியிடப்படுகின்ற இறுதி வாக்காளர் பட்டியல்ல இடம்பெறாதுங்க. நமக்கு இதுவரை ஆதரவு அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு பயனுள்ள காணொளியில உங்களை நான் சந்திக்கிறேங்க. நன்றி.